பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1739வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 2025ஆம் ஆண்டு முதல் மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக. இந்த புதிய ஆண்டிலும் புதிய நன்மைகள், கிருபைகள், புதிய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு தொடருவதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். விசேஷவனமாய் இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், பலவீனத்தோடு வீடுகளிலே மருத்துவமனையிலே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு தேவன் பரிபூர்ண சுகத்தை கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 9-10 ஆகிய வசனங்கள். யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அவன் தாய், நான் துக்கத்தோடு அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்னா, நாம் என்ன காரியத்துக்காய் ஜெபிக்கிறோமோ, என்ன காரியத்துக்காய் வேண்டுகிறோமோ, என்ன காரியத்தை நினைத்து அவரிடம் பிரார்த்திக்கிறோமோ அந்த காரியத்துக்கு பதிலை கொடுக்கிற அற்புதமான தேவன் தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிற இஸ்ரவேலின் தேவன். உங்க வாழ்க்கையில நீங்க பல காரியங்களுக்காய் இந்த ஆண்டுல வேண்டுதல் செய்யலாம். ஒருவேளை இது முதலாவது உபவாச ஜெப நாளா இருக்கிறதுனால் பல காரியத்துக்காக நீங்கள் தேவனிடம், தேவனே எனக்கு இந்த காரியத்தில் செய்யணும், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்யணும், என்னுடைய குடும்பத்துல செய்யணும், என்னுடைய பிசினஸ்ல செய்யணும், என் தனிப்பட்ட ஜீவியத்துல செய்யணும், என் சரீர ஆரோக்கியம் எனக்கு உண்டாகணும்னு சொல்லி பல காரியத்துக்காய் வேண்டுதல் செய்யலாம். நீங்கள் எந்த காரியத்துக்காய் வேண்டிக் கொள்கிறீர்களோ அந்த காரியத்துல தேவனுடைய பதிலை பெறுகிற ஆண்டுதான் இந்த அற்புதமான 2025ஆம் ஆண்டு. உங்கள் எல்லைகளை தேவன் விஸ்தாரமாக்குவார். இந்த யாபேசுடைய வாழ்க்கையை பற்றி பார்க்கும்போது அவன் தாய் துக்கத்தோடு பெறுகிறாள். பிள்ளை வளரும் போது துக்கம் மாறி இருக்க வேண்டும், ஆனால் மீண்டும் துக்கம் இருக்கிறது. யாபேசை சுற்றிலும் இருந்த நபர்கள் எல்லாருமே இஸ்ரவேலின் தேவனுக்கு விரோதமான பாவங்களை செய்கிறவர்கள், அநியாயம் செய்கிறவர்கள். யூதா தேசத்தில் அப்படிப்பட்ட சூழ்நிலை நிலவியது. ஆனால் யாபேசுடைய தாய் யாபேசை தேவனோடு உடன்படிக்கை பண்ணி தேவனுக்கு நேராக நல்ல வழியிலே யாபேசுடைய தாயார் நடத்துறாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல தான் யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி 4 காரியத்துக்காக விண்ணப்பம், வேண்டுதல் காரியத்துக்காக ஜெபிக்கிறார். அந்த என்ன ஜெபம் என்று சொன்னால், தேவரீர் நீர் என்னை ஆசீர்வதிக்கணும், என் எல்லையை பெரிதாக்கணும், உமது கரம் இருக்கணும், தீங்கு என்னை துக்கப்படுத்தக் கூடாது என்று சொல்லி அவர் வேண்டுதல் செய்கிறார். அந்த சூழ்நிலையில தான் அவன் வேண்டுதலை தேவன் கேட்டாராம். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க எல்லையும் இந்த ஆண்டில கர்த்தர் விஸ்தாரமாக்குவார், விரிவாக்குவார், அகலமாக்குவார். உங்க எல்லை பெரிதாக இருக்கும். யாபேஸ் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார் என்று வாசிக்கிறோம். நீங்கள் வேண்டுதல் செய்த காரியத்துக்கும் தேவன் அற்புதங்களை செய்வார். வேதத்துல இன்னொரு வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால், எபேசியர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல, நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிறவர் என்று சொல்லி, நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நம்ம வேண்டுவதற்கு மிஞ்சி, நினைப்பதற்கு மிஞ்சி அதிகமாய் கிரியை செய்கிறவர். எனவே ஜெபத்தோடு காத்திருப்போம், ஜெபிப்போம், இன்னும் வேண்டுவோம். உங்கள் தனிப்பட்ட ஜீவியத்துல, குடும்ப வாழ்க்கையில, எதிர்காலத்துல, பிசினஸ்ல, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் தேவன் நிறைவேற்ற போகிறார். எந்த அளவுக்கு இந்த ஆண்டில ஜெபிக்கிறோமோ, எந்த அளவுக்கு தேவனோடு நெருக்குகிறோமோ, அந்த அளவை பொறுத்தே தேவனிடம் பதிலை பெறப்போகிறோம். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காய் வருகிறேன். தொடர்ந்து நீர் பேசின நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய எல்லையும் கர்த்தர் விரிவாக்குவீராக, விஸ்தாரமாக்குவீராக என்று ஜெபிக்கிறேன். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. வாழ்க்கையில் அதிசயங்களை காண இந்த புதிய ஆண்டில் உதவி செய்யுங்க. உங்க நன்மைகளும் கிருபைகளும் இந்த நாளில் தொடரட்டும். உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு போதியும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவருக்கு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.